DAN Tamil OLI நேயர்களுக்கு வணக்கங்கள். இணைந்து கொண்டிருக்கிறோம். இது அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக. இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் தெரியும். வார வாரம் விதம் விதமான ரிவ்யூஸோட இந்த நிகழ்ச்சியினூடாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. அந்த வகையில இன்றும் கூட ஒரு ட்ரெஸ் ரிவ்யூனூடாக இன்றைய தினத்துல உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஸோ நிகழ்ச்சியில தொடர்ச்சியாக இணைந்திருக்க போறீங்க. எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்துல பிரபலமாக இருக்கக்கூடிய எஸ் ஒன் ஃபேஷன் அப்படின்ற ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் இருக்கு, என்ன மாதிரியான ப்ரைசஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த தொகுப்பினூடாக நாங்கள் பார்க்கிறதுக்கு ரெடியா இருக்கோம். ஸோ நீங்களும் தொடர்ச்சியாக நிகழ்ச்சியோடு இணைந்திருங்க. இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஓகே, அப்படியே நிகழ்ச்சிக்குள்ள வந்தாச்சு. எஸ் ஒன்னோட மேனேஜரோட இணைஞ்சிட்டு இருக்கோம். ஸோ அவர்கிட்ட வந்து கேட்கலாம், இங்க என்னென்ன மாதிரி அதாவது ட்ரெஸ்ஸஸ் இருக்கு அண்ட் வந்து என்ன மாதிரியான கஸ்டமர்ஸ் வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரியான விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம். வணக்கம் அண்ணா. ஓகே, இந்த ஷாப் எத்தனை காலமா வந்து இயங்கிட்டு இருக்குது?
இது வந்து ஒரு ஃபோர் இயர்ஸாக இருக்குது இந்த ஷோ.
ஓகே, ஃபோர் இயர்ஸா இயங்கிட்டு இருக்கு. ஸோ யாழ்ப்பாணத்துல அதாவது மெயினான இடத்துல இருந்துட்டு இருக்குது.
ஆமாம்,
இங்க வந்து மக்களோட ஆதரவு உங்களுக்கு எப்படி இருக்குது?
இல்லை எங்களுக்குன்னு நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க. எங்களோட மெயின் வந்து ஆஃபீஸ் வேர் தான் எங்களோட மெயினான இது வந்து டிஸ்ட்ரிபியூஷன். அதில் வந்து ஆஃபீஸ் வேர் தான் நான் கூட இப்போ இது செய்கிறது. இந்த சிக்னேச்சர், பேண்டேஜ், ஜோட்சன் சொல்லிட்டு எல்லா பிராண்டுமே ஒரிஜினல் பிராண்ட் மட்டும்தான் விற்கிறோம்.
ஓகே,
அது மட்டும்தான் எங்கள்கிட்ட சேல்ஸில் இருக்கும். அடுத்தது செமி ஃபார்மல் செமி ஃபார்மல் தான் எங்களோட மெயின் டார்கெட்.
சரி, பிராண்ட் அப்படின்னும் பொழுது நிறைய பேர் வந்து இங்க பர்ச்சேஸ் பண்றாங்களா?
ஆமாம் ஆமாம், இங்கே எங்களோட கடைக்கு வர மோஸ்ட்லி எல்லாருமே வந்து பிராண்டடை தான் கேட்பாங்க.
எஸ், அதோட தாண்டி பிராண்டட் அப்படின்னும் பொழுது அதோட ப்ரைஸுமே வந்து வெளியில வந்து அதிகமாக தான் வித்துட்டு இருப்பாங்க. ஸோ உங்களோட ஷாப்ல வந்து என்ன மாதிரி பிராண்டட்டுக்குமே வந்து நீங்க டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்களா, அல்லது போனால் வந்து அடிச்ச ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
இல்லை, நார்மலாக வந்து ஷர்ட்டில் வந்து எங்களோட discount main discount one ninety five தான். ஏன்னா சிக்னேச்சர், வேண்டேஜ், ஓட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் ப்ரைஸில் விற்கிற கம்பெனிஸ் தான். அவங்கள்ட்ட இருந்தால் நாங்கள் வாங்கி விற்கிறோம்.
ஓகே,
அதனால நாங்கள் எங்களோட எங்களுக்கு அஃபோர்டபுளாக வர மாதிரி தான் நாங்களும் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம். அதில் ஒன் நைன்டி ஃபைவ் எங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ். ஸோ எல்லா ஷர்ட்ல அவங்க ஷாப்பில் ஃபிக்ஸ் ப்ரைஸில் விற்பாங்க. நாங்கள் அதுலேருந்து ஒன் நைன்டி ஃபைவ் லெஸ் பண்ணி கொடுப்போம்.
சரி,
ஆறு லெஸ் பண்ணி கொடுக்க இயலாது, அதனால ஒன் நைன்டி ஃபைவ் டிஸ்கவுண்ட்டில் கொடுப்போம்.
ஓகே. எல்லா கட்ட ஏஜ் கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கான ட்ரெஸ்ஸஸ் இங்க எடுத்துக்கொள்ள முடியுமா, இல்லாட்டிக்கு போனால் ஒரு அளவா ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு மட்டுமா இங்க இருக்குது?
நார்மலாக ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் இருக்க ஆட்களுக்கு தான் எடுத்துக்கொள்ளலாம். நார்மலாக பெரிய ஆட்களுக்கு, சின்ன ஆட்களுக்கு இல்லை.
ஆ,
நார்மலாக இந்த ஆஃபீஸ் வேர் உடுத்துகிற ஆட்கள் சும்மா நார்மலாக ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே, பதினஞ்சு பதினாறு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு ட்ரெஸ் இருக்குது.
எஸ், கண்டிப்பா.
அதுலேருந்து பெரிய சைஸ் எல்லாம் ஃபோர்ட்டி எயிட் மட்டும் இருக்குது. அதுல
ஓகே, இதை தாண்டி உங்களோட பிரான்ச்சஸ் வேற எங்கேயாவது இருக்குதா? அண்ட் வந்து அதற்கான சப்போர்ட்ஸ் எப்படி இருந்துட்டு இருக்கு மக்களுக்கு? அது வந்து என்ன மாதிரியான ஏஜ் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு இருக்கு, லேடிஸுக்கு இருக்கு, அந்த மாதிரியான விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
எங்கள்கிட்ட வந்து நாலு கடை, நாலு ஷாப் இருக்குது.
ஓகே,
இது வந்து நார்மலாக கேஷுவலாக ஆஃபீஸ் வேர் மட்டும் ரெ ரெகுலராக ஆஃபீஸ் வேருக்கு தான் இந்த கடை மெயினாக செய்கிறோம். அடுத்து எங்களோட ஸ்டைல் ஒன்னு சொல்லி எங்களோட ஷாப் மாற்றி இருக்குது. அங்கே வந்து ஏ டு செட் இருக்குது. சின்ன ஆட்கள்லேருந்து பெரிய ஆட்கள் மட்டும் எல்லாருக்கும் ப்ரைஸ் வெரைட்டியும் நிறைய ப்ரைஸ் வெரைட்டியில் இருக்குது. எக்ஸ்பென்சிவாகவும் இருக்குது, அதே டைமில் நார்மலாகவும் இருக்குது. அடுத்து பஸாருக்குள்ளே இந்த ஓடைக்குள்ளே இன்னொரு கடை ஒன்று இருக்குது, அதுவும் ஸ்டைல் ஒன் தான். அந்த கடையும் பாய்ஸுக்கு தான், அதுவும் ஏ டு செட் எல்லாம் இருக்குது.
ஓகே
அடுத்தது ராயல் டச் அண்ட் இன்னொரு கடை இருக்குது எங்களுக்கு, அதுவும் பாய்ஸோட கடை தான். மோஸ்ட்லி எல்லாமே பாய்ஸோட கடை தான். அப்புறம் நெல்லி அடியில் ஒரு கடை இருக்குது, அதுவும் அதுவும் ஏ டு செட் சின்ன ஆட்கள்லேருந்து பெரிய ஆட்கள் மட்டும் இருக்குது. ஆனால் எங்களோட எல்லா கடையுமே பாய்ஸுக்கு மட்டும்தான் இருக்குது.
ஓகே, எல்லாமே வந்து பாய்ஸுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கேர்ள்ஸ் கண்டிப்பா சேட் ஆக போறாங்க. கண்டிப்பா நாலு பிரான்ச் வந்துட்டு நீ அடுத்த பிரான்ச் லேடிஸுக்கு தான் இல்லையா?
லேடிஸுக்கு லேடிஸுக்கு திறக்கிற ஐடியா இல்லை இப்போதைக்கு.
ஓகே ஓகே,
ஆனால் பாய்ஸுக்காண்டி செஞ்சபடியாக அப்படியே தொடர்ந்து பாய்ஸுக்காண்டே செஞ்சு கொண்டு இருக்கிறோம். ஏன்னா பாய்ஸுக்கு தான் கடைங்க குறைவா இருக்குது, கேர்ள்ஸுக்கு நிறைய கடைங்க இருக்குது, பாய்ஸுக்கு இருக்கிற கடைங்க குறைவு.
சரி சரி, அது உண்மைதான். ஸோ நானுமே அதை ஃபீல் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இவங்களோட ஷாப்புக்கு நான் அடிக்கடி கூட வர்றது வழமை. அதை தாண்டி வந்து யாழ்ப்பாணத்தில் நிறைய பிராண்ட், அதாவது பிராண்ட் ஷாப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு போட்டியா இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு எப்படி நீங்க ஸ்ட்ரகிள் பண்ணி போயிட்டு இருக்கீங்க?
இல்லை, எங்கட வந்து நாங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட ஓப்பனாக சொல்லி தான் எல்லாம் விற்கிறது. இப்போ நான் இந்தியாவிலேருந்து எடுத்த இதுன்னா இந்தியாவிலேருந்து எடுத்தேன்னு சொல்லுவோம், பங்களாதேஷ்லேருந்து எடுத்தேன்னா பங்களாதேஷ்லேருந்து சொல்லுவோம், ஸ்ரீலங்கன்னா ஸ்ரீலங்கன்னு சொல்லுவோம்.
ஓகே,
ஸ்ரீலங்கன் ஓன் பிராண்ட்ஸ் நிறைய இருக்குது. எல்சிவேன்னு சொல்லி ஸ்ரீலங்கன் பிராண்ட் இருக்குது, வெனம்னு சொல்லி ஒரு பிராண்ட் இருக்குது, அப்படி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ஸ்ரீலங்கன் ஒரிஜினல் பிராண்ட்ஸே இருக்குது. அதை தான் நாங்கள் எடுத்து விற்கணும். அப்போ கஸ்டமருக்கு சொல்லியே கொடுப்போம், இது ஸ்ரீலங்கன் ஒரிஜினல் பிராண்ட், நீங்கள் வேணால் பேஜில் செக் பண்ணி பாருங்கள். அதோட ப்ரைஸுக்கும் எங்களோட அதில் இருந்து நாங்கள் one ninety five two ninety five less பண்ணி கொடுப்போம். ஆனால் எல்லாமே ஒஃபிஷியல் பேஜில் இருக்கிறத தான் எடுத்து விற்போம் நாங்கள்.
கண்டிப்பா அவர்கள் சொன்ன வார்த்தையிலிருந்து எங்களால புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது வந்து மக்களுக்கு வந்து ஜெனியூனா நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லும் பட்சத்துல வந்து அவங்க அதுல ட்ரஸ்ட் வச்சு கண்டிப்பா அந்த கடையை தேடி தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தாண்டி இவங்க வந்து பல வருட காலமாக மக்களுக்கான சேவையை கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ எத்தனை வருஷம் என்ன மற்ற மற்ற பிரான்ச்சஸ்?
இல்லை, எங்கட இந்த கடை மட்டும் ஒரு ஃபோர் இயர்ஸ் வந்திருக்கும் நான் இந்த ஆஃபீஸுக்கு வந்து செஞ்சு.
ஓகே,
மற்ற எங்களோட உள்கடைன்னு சொல்லி அந்த பசாரில் எனக்குள்ள இருக்கிற கடை அது ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும் பாய்ஸோட கடை.
எஸ்,
அதுதான் நான் நினைக்கிறேன் ஒரு பசாரில் ஒரு ஒரு மூணாவது நாலாவது பாய்ஸுக்குன்னு மட்டும் திறந்த கடையாக இருக்கும்.
ஆஹா,
அது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே அந்த கடை இருக்குது. அதுக்கப்புறம் மற்ற கடை அந்த அதில் அந்த பஸ் ஸ்டாண்ட் சந்தியில் இருக்க ஸ்டைல் ஒன் கடை, அதுவும் அப்படிதான், அது ஒரு பத்து வருஷம் அப்படி இருக்கும்.
ஸ்டைல் ஒன், யா,
அப்படி மிச்ச நிறைய காலமாக எங்களுக்கு நிறைய கஸ்டமர் இருக்காங்க. எங்களோட பேருக்குன்னு சொல்லி நிறைய கஸ்டமர் இருக்காங்க. ஸ்டைல் ஒன் என்ற பேருக்கு நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க.
கண்டிப்பா, S, style one S one அப்படின்னு சொல்லி இப்போ யாழ்ப்பாணத்துல அது ஒரு பிராண்டாவே மாறிட்டது.
ஆமாம் ஆமாம்.
அதை தாண்டியன்னா அதாவது நீங்க நேர்ல தான் வந்து உங்களோட ஷாப்ல பர்ச்சேஸ் பண்ணி கொள்ள முடியுமா, அல்லது போனால் ஏதாவது ஆன்லைன் டெலிவரிஸ், ஃபேஸ்புக்லயோ வாட்ஸ்அப்லயோ கண்டெக்ட் பண்ணி உங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அவங்க ஷாப்ல?
இப்போ அப்படி இல்லை.
ஓகே.
ஆனால் கட்டாயம் இந்த இந்த வருஷம் நான் அதை தான் பிளான் பண்ணி கொண்டிருந்தேன்.
ஆஹா.
கொஞ்சம் கொஞ்சம் பிராண்டடாக நிறைய திங்ஸை வாங்க. இப்போ தான் அந்த ஸ்டார்ட், இப்போ தான் அந்த ஸ்ரீலங்கன் ஒரிஜினல் பிராண்ட்ஸே வெளியே தராங்க கஸ்டமருக்குன்னு சொல்லி.
ஓகே.
இல்லாட்டி இவ்வளோ காலமும் அவங்களோட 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 சொந்த பேஜில் தான் விற்று கொண்டு இருந்தாங்க. இப்போ தான் கடைகளுக்கு கொடுக்குறாங்க. இப்போ தான் எங்களுக்கும் கொஞ்சம் தாராங்க. அதை அதை இனிதான் அதை நான் போட்டு விற்கிற ஐடியா இருக்குது. ஆன்லைன் மோஸ்ட்லி இங்கே எல்லா கஸ்டமரும் நார்மலாக வார கஸ்டமர்ன்றபடியாக நான் அதை பெருசாக விரும்புறதில்லை. ஆனால் இப்போ கொஞ்சம் பேர் கேட்குறாங்க, அதனால நாங்கள் அதை ஆன்லைனில் போடுற ஐடியா ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக. அதாவது யாழ்ப்பாணத்தை தாண்டி சுத்தி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இருக்கக்கூடியவங்களும் பர்ச்சேஸ் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரியான ஃபெசிலிட்டிஸை இந்த வருங்காலத்துல வந்து அவங்க செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க. ஸோ அண்ணா சொன்ன மாதிரி இங்க வந்து பிராண்டட் ட்ரெஸ்ஸஸ் தான் அதிகமா இருந்துட்டு இருக்குது. ஸோ அதோட ரிவ்யூஸை இப்போ நிகழ்ச்சியில கண்டினியூஸா நாங்க பார்க்கலாம். சரி, அப்படியே அதாவது மெயின் விடயத்துக்கு வந்தாச்சு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ நாங்க வந்து உங்களுக்கு ரிவீல் பண்ண ரெடியா இருக்கோம். ஸோ கண்டிப்பாக இங்க வந்து இந்த பிராண்டட்டுக்கு அதிகமா அடிக்ட் ஆனவங்க, அதிகமா பிடிச்சவங்க வந்து கண்டிப்பா இந்த ஷாப்பை நாடுங்க. இப்போ நாங்க அந்த பிராண்டட் டிஷர்ட்ஸை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போறோம். என்னென்ன பிராண்டட் என்னென்ன டிசைன்ஸ்ல இருக்குன்னு. ஸோ நான் ரெடியா காட்டிடலாமா?
ஆ சரி சரி ஆமாம் ஆமாம்.
ஓகே,
இது வந்து நாங்கள் ஃபுல் ஸ்லீவ் வந்து
எஸ். முதலாவது பிளாக்கை தூக்கியாச்சு. அப்படியே பிளாக்கை போடும் பொழுது ஒரு கெத்து தண்டப்பாட்டில் வந்துடும் இல்லையா?
அப்படி இல்லை, பொடியாங்களுக்கு பிடிச்ச பிளாக் தான். இது வந்து ரெடி ட்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் பிராண்ட் தான், ஒரிஜினல் பிராண்ட் ரெடி ட்ரெண்டுன்னு சொல்லி அவங்களோட பிராண்ட் டிஷர்ட் தான்.
ஓகே,
மற்றது
இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து அவங்களோட கம்பெனி ப்ரைஸ் வந்து three thousand seven ninety five வரும். நாங்கள் அதில் லெஸ் பண்ணி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அது அந்த மாதிரி கொடுப்போம்.
ஓகே, சரி, நம்ம அங்காடி தெரு நேயர்களுக்காக என்னென்ன டிஸ்கவுண்ட் இல்லையா?
கரெக்டாக டிஸ்கவுண்ட் கொடுப்போம் நாங்கள்.
கண்டிப்பா நீங்க எங்கட நிகழ்ச்சியை பார்த்துட்டு வாரோம் அப்படின்னு சொல்லுங்க, அவங்க கண்டிப்பா உங்களுக்கு வந்து நல்ல டிஸ்கவுண்ட்லாம் கொடுப்பாங்க. சரி, அடுத்து.
அடுத்து இது வந்து இது வந்து இந்தியன் டிஷர்ட்ஸ் வந்து இது வந்து இந்தியாவிலேருந்து எடுக்கிறது தான்.
ஓகே
இந்தியன் டிஷர்ட்ஸ் வரும். இது வந்து நல்ல ஃபேப்ரிக் தான். இது வந்து three thousand five hundred three thousand four hundred மாதிரி வரும்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த மாதிரி
மெட்டீரியல் எல்லாம் நீங்க வீடியோல பார்க்க விளங்குமோ இல்லையா, ஆனா பட் நேர்ல நாங்க பார்க்கும்போது ரொம்ப ஸ்மூத்தா இருக்குது.
எல்லாம்
இனி வெயில் காலத்துக்கு வந்து இந்த மாதிரியான துணி வந்து ஓகேயா இருக்கும் இல்லையா?
ஆமாம், எல்லா எல்லா மெட்டீரியல் ஒவ்வொரு நிறைய மெட்டீரியல் இருக்குது, நிறைய வெரைட்டியில் இருக்குது.
எஸ். ம்.
இது இதுவும் ஸ்ரீலங்கன் பிராண்ட் தான், வெனம்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் பிராண்ட். இது unisex T-shirt, boys and girls போடுறது தான்.
Okay
இது வெனம்னு சொல்லி இதுவும் ஒரிஜினல் தான், ஸ்ரீலங்கன் பிராண்டட் தான். இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. இதுவும் ஃபிக்ஸ் ப்ரைஸ். இது three thousand two ninety five அவங்களோட ப்ரைஸ். நான் வந்து த்ரீ தௌசண்ட் அது மாதிரி ரெகுலர் கஸ்டமருக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
okay okay okay. Yes, இந்த ஹை நைக் டிஷர்ட் அப்படின்றது வந்து ரொம்ப டிமாண்டான ஒரு டிஷர்ட். நிறைய பேர் வந்து அதிகமாக தேடிட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ எஸ்.
ஹைநெக்லேயே சாஃப்டான மெட்டீரியல் ஒன்று இருக்குது. இது வந்து நம் ரொம்ப லேசியான மெட்டீரியல்.
ம்.
இது வந்து அங்கே சும்மா டிஷர்ட் மெட்டீரியல் மாதிரி வரும். இது கொஞ்சம் அதை விட கொஞ்சம் மொத்தமான மெட்டீரியலில் வரும்.
ஓகே ஓகே.
நிறைய ஃபெப்ரிக்ல நிறைய மெட்டீரியல்ல நிறைய டிஷர்ட்ஸ் இருக்குது.
எஸ். ஸ்டைலிஷா சில பேர் அந்த கோட்டுக்குள்ளே எல்லாம் வியர் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம், நிறைய கலர்ஸில் இருக்குது, அது இருக்குது.
எஸ்.
அப்புறம் டிஷர்ட்ஸில் வந்து நிறைய டிஷர்ட் இருக்குது. இது வந்து கலர் வச்ச டிஷர்ட் எங்கள்கிட்ட நிறைய டிஷர்ட் கலர் வச்ச டிஷர்ட்ஸ் நிறைய இருக்குது.
ஓகே
இது வந்து எல்சிவைன்னு சொல்லிட்டு எல்சிவை பிராண்ட் ஒன்று, ஸ்ரீலங்கண்ட பிராண்ட் தான், ஒரிஜினல் பிராண்ட் எல்சிவை. இது வந்து நார்மலாக டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் மட்டும் எங்களோட டிஷர்ட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு டிஷர்ட்டும் ஒவ்வொரு மெட்டீரியல் ஒவ்வொரு விலை.
ஓகே ஓகே.
எல்லா டிஷர்ட்டும் ஒவ்வொரு டிஷர்ட்டும் ஒவ்வொரு ஒரு ஃபேப்ரிக்கில் வரும், ஒவ்வொரு மெட்டீரியலில் வரும்.
இதுவுமே ஸ்ட்ரெச்சபிள் டிஷர்ட் தான் இல்லையா?
ஆ நல்ல டிஷர்ட் எல்சிவே வந்து நல்ல நல்ல ஒரிஜினல். நீங்கள் இந்த அவங்களோட கோடை ஸ்கேன் பண்ணால் அவங்களோட பேஜுக்குள்ளே எல்லாம் போகும், அதுவும் ஒரிஜினல் தான். இதுவும் ஹெச்என்னு சொல்லி ஒரு பிராண்ட், ஒரிஜினல் பிராண்ட் தான். ஹெச்என்னு சொல்லி ஸ்ரீலங்கண்ட பிராண்ட் தான், மேட் இன் ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கண்ட பிராண்ட் தான் இதுவும்.
ஓகே.
மற்றது இருக்குது இது இப்படி பங்களாதேஷ் டிஷர்ட்ஸ் இருக்குது. இது வந்து ஸ்ரீலங்காவில் அடிக்கிறது இல்லை, பங்களாதேஷ்லேருந்து அடிச்சு வர டிஷர்ட். இது வந்து லாக் கோஸ்டமி போலோன்னு சொல்லிட்டு இருக்குது.
எஸ்.
அது வந்து இது வந்து பங்களாதேஷ் மேட், நல்ல டிஷர்ட் தான். ஃபேப்ரிக் வந்து நல்ல ஃபேப்ரிக் தான். இது வந்து இது வந்து பங்களாதேஷ் மேடோட இருக்குது. இது வந்து
அதிகமா ஒரு கஸ்டமர் வந்துட்டு இந்த பிராண்ட்ல தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குற டிஷர்ட் அந்த இதை சொல்லுவீங்க?
நிறைய பேர் டொமி கேட்பாங்க. டொமி இப்போ வந்து மோஸ்ட்லி எல்லாருமே எல்சிவை கேட்குறாங்க நிறைய பேர்.
ஓகே ஓகே ஓகே.
என்ன இது இதோட இதோட யூசேஜ் வந்து நல்லா இருக்கு.
ஏ என்ன ரீசன்?
அடுத்த டிசைன் வைஸ் வந்து நல்ல டிசைன் இருக்குது.
ஓகே.
அடுத்து ஒவ்வொரு மந்த்லி மந்த்லி ஒவ்வொரு டிசைன் அப்டேட் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க இவங்க.
ஆஹா.
கொழும்புல நிறைய பேர் இதோட பேஜ் பார்த்துட்டு வராங்க. ஏன்னா கொழும்புல மட்டும்தான் இந்த டிஷர்ட் இருக்குது. இங்க வந்து யார்கிட்டையுமே இல்லை.
ஓகே ஓகே ஓகே.
இங்க ஸ்ரீலங்கா யாழ்ப்பாணத்துல யார்கிட்டையுமே இல்லை. எல்சிவை வந்து கொழும்புல இருக்குது. கொழும்புல அவங்களோட கொஞ்சம் ஃபேமஸான ஷாப் தான். நிறைய அட் பார்த்துட்டு வந்து நிறைய பேர் எல்சிவை நிறைய பேர் கேட்குறாங்க.
கண்டிப்பா.
பாவிச்சவங்களும் மிச்சம் திரும்பி திரும்பி வந்து எல்சிவை கேட்கறது கூட. எங்கள்கிட்ட இது ஸ்டொக்கு இருக்கிறதே குறைவு. சரி, டக் நல்லா சேல்ஸ் ஆகும், மூவிங் ஃபாஸ்ட்டு.
ஆ ஓகே. அதாவது எல்சி வைக்கு தான் இப்ப டிமாண்ட் அதிகமா இருக்காம். ஸோ யாழ்ப்பாணத்துல வந்து வேற எங்கேயுமே இது பெற்றுக்கொள்றது கடினமாக இருக்கும்.
ஆ ஓகே.
இவங்ககிட்ட வந்து ஈஸியா இருக்கக்கூடிய, அதாவது ஸ்டாக் வந்தாலுமே ஃபினிஷ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்ப பாருங்க எவ்வளவு டிமாண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி. கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் அதிகமா வர போறாங்க.
இது வந்து கொழும்புல ஒன் கோல்ஃபேஸ் மால்ல இருக்குது அவங்களோட ஷோரூம்.
எஸ். Okay okay.
அதுக்கப்புறம் அங்கேருந்து டிஸ்ட்ரிபியூஷன் பெருசாக குறைவு.
ஆஹா.
யாழ்ப்பாணத்தில் நான் பெருசாக கண்டதில்லை.
Okay okay.
யாழ்ப்பாணத்தில் எங்கள்கிட்ட தான் இருக்குது.
ஓகே, அடுத்து நாங்க பார்க்க போன்றது, அதாவது இவ்வளவு நேரம் டிஷர்ட்ஸ் செக்ஷனை பார்த்துட்டு வந்திருப்போம். அடுத்து நாங்க ஷர்ட்ஸை பார்க்கலாம். ஸோ என்னென்ன பிராண்ட்ல இருக்கு, என்னென்ன ப்ரைஸ்ல இருக்குது, என்னென்ன ஜுனிக்கான விடயங்கள் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அண்ணா.
ஷர்ட்ஸில் வந்து பிராண்டட் ஷர்ட்ஸ் இருக்குது. இது இதில் வந்து நிறைய பிராண்ட் இருக்குது.
ஓகே
லாக்கோஸ்ட் இருக்குது, போலோ இருக்குது, டொமி இருக்குது, அப்படி நிறைய பிராண்டட் இருக்குது.
ஓகே
ஆனால் என்ன, இது வந்து ஒரிஜினல் பிராண்ட், ஒரிஜினல் இல்லை, ஆனால் வந்து ஹை காப்பி தான். நல்ல நல்ல ஃபெப்ரிக், ஒரிஜினல் எந்த எந்த ஃபெப்ரிக்கில் அடிக்கிறாங்களோ அதே ஃபெப்ரிக்கில் தான் இதுவும் அடிச்சு வருது.
ஆ ஓகே,
இது இந்தியாவில இருந்து வர எடுத்து நான் விற்கிறோம். இது வந்து லாக்கோஸ்ட், டொமி, போலோ வந்து ஒவ்வொரு கலர் நிறைய கலர்ஸ்ல இருக்குது.
பாத்தீங்களா, இந்த நேர்மைக்குத்தான் அவ்வளவு கஸ்டமர் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது சில பேர் வந்து அப்படி கொப்பியா இருந்தாலும் கூட அவங்க சொல்லுவாங்க, இல்ல இது அப்படி அதானுங்க ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு ஹை ரேட்ல வித்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க அப்படி சொல்லல, அவங்க வந்து இது கொப்பி அப்படின்னு சொல்லி அவங்களே ஒத்துக்கொள்றாங்க.
இது வந்து ஒரிஜினல் டொமி எப்படி அடிப்பாங்களோ அதே மாதிரி அதே பேட்ச், அதே டேக், இந்த பின்னுக்கும் அதே பெருசா அவ்வளோத்துக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது.
ஸோ ஓகே ஓகே ஆஹா
ஆனால் எக்ஸாக்டா என்ன இந்த பட்டின் ஹோல்டர் எல்லாம் ஒரிஜினல்ல என்ன விஷயம் இருக்கோ அவ்வளவும் இதுல ஹை காப்பின்னு சொல்றது அதுதான் அடிச்சு வரும்.
ஓகே ஓகே ஓகே
ஆனா நான் கஸ்டமருக்கு சொல்லி தான் நான் கொடுப்பேன். ஏன்னா பொய் சொல்லி விற்கிறது இல்லை.
எஸ், அது சரி.
டொமி என்ன டொமி தான், ஆனா இது கொப்பி தான். ஆனா அதுவும் இதுவும் ஃபெப்ரிக் வைஸ் வந்து சேமா தான் இருக்கும்.
ஓகே ஓகே
அது ஒக்ஸ்போர்ட் மெட்டீரியல் இருக்கும், லெனன் மெட்டீரியல் இருக்கும். மெட்டீரியல் வைஸ் அது ஒரிஜினலுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் வராது. ஒரிஜினல் சேமா தான் இருக்கும்.
ஓகே, ஒரிஜினல் இருக்குது அவங்கள்ட்ட பார்க்கலாமா?
இந்த ஒரிஜினல் வந்து எங்கள்கிட்ட இல்லை. ஒரிஜினல் அந்த ஒரிஜினல் வந்து ப்ரைஸ் வரும். இது வந்து twenty five thousand, twenty six thousand, twenty seven thousand அந்த மாதிரி வரும்.
ஓ
நாங்கள் இது கொடுக்குறோம் கஸ்டமருக்கு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில்.
ஓகே ஓகே ஆஹா
அந்த ஃபேப்ரிக்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச் மாறும்.
ஓகே
அதில் பிளேன் இருக்குது, லைனும் இருக்குது, செக்கும் இருக்குது. இப்போ ரீசெண்டாக லைன் தான் கொஞ்சம் ஃபேமஸ். பிராண்டட் லைன்ஸ் வந்து கேட்குறாங்க கூட. லைன்ஸ் தான் இப்போ ரீசெண்டாக பிராண்டட்ல லைன்ஸ் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ரன்னிங் ஃபாஸ்ட்டாக இருக்குது.
எஸ் எஸ், இப்போ ஒஃபிஷியலாக கூட இந்த மாதிரி வியர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆ இது வந்து செமி ஃபார்மல் தான். ஃபார்மலாகவும் போடலாம், அதே டைம்ல சும்மா செமி ஃபார்மலாகவும் போடலாம்.
எஸ் ம்
டெனிமுக்கு சும்மா ஃபோல்ட் அப் can fold பண்ணிட்டு போடலாம்.
டக் பண்ணிட்டு எஸ்
இல்லை நீங்கள் ஒரு ஆஃபீஸ் ஜீன்ஸுக்கு போட போறீங்கன்னா டக்கின் பண்ணியும் போடலாம்.
ம்
இது வந்து ஆஸ் யூஸ்வல் ரெண்டுக்குமே பாவிக்கலாம், செமி ஃபார்மல் தான்.
ஓகே, அடுத்து
அப்புறம் லெனன் ஷர்ட்ஸ் இருக்குது. ஒயிட் கலர் லெனன், லெனன் கேட்டு வாங்குறவங்க கூட தான். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லெனன் தான், ஹொட்டன் மிக்ஸ் ஆகாத லெனன். அதுலேயே ஹொட்டன் மிக்ஸ் ஆன லெனனும் இருக்குது. அந்த லெனன்லேயும் பிராண்ட் பிராண்ட் வைஸாக வரும். போலோ
ஓகே, லெனன் அப்படின்னும் பொழுது இதோட ப்ரைஸ் என்ன? ஒரிஜினல் அப்படின்னும் பொழுது
இது வந்து இது ஃபுல் லெனன் தான். ஆனால் இது ஸ்ரீலங்கன் ப்ராடக்ட் தான். அந்த ஒரிஜினல் ஸ்ரீலங்கன் மேட் தான்.
ஆ
இதுலேயே வரும் மேட் இன் ஸ்ரீலங்கான்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே
இது வரும் ஒரு டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும்.
ஆ
போலோட டொமியும் இருக்குது. அது கொஞ்சம் ஃபேப்ரிக் கொஞ்சம் மொத்தமாக வரும். இது வந்து three thousand, three thousand two hundred, two thousand eight hundred அப்படி ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. நிறைய ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது.
சேம் அதே மாதிரி, அதாவது எந்த பிராண்ட் அதிகமா ஷர்ட்லயுமே அதாவது மக்கள் வந்து வேண்டி யூஸ் பண்ணுவாங்க?
கேட்பேன் அது இப்போ வெளிநா ஃபாரினர்ஸ் வந்து கூட கேட்கறது லாக்கோஸ்ட் கேட்பாங்க. ஃபாரினர்ஸ் கூட லாக்கோஸ்ட் கேட்பாங்க, டொமி கேட்பாங்க.
ஓகே. சரி சரி.
இங்கே இருக்கிறவங்க போலோ கேட்கறது கூட.
ஆஹா.
லாக்கோஸ்ட், டொமி, போலோ எல்லாருமே ரெண்டமாக கேட்பாங்க. ஆனால் ஃபாரின்லேருந்து வரவங்க கூட டொமியும் லாக்கோஸ்ட்டும் தான் கேட்பாங்க.
லாகோஸ்ட். ஆ, அதான் அதிகமா உங்களோட கடையில சேல் ஆயிட்டு இருக்கு அப்படியே?
போ போலோ ஸ்ரீலங்காவில் இருக்கவங்க போலோ விரும்பி போடுறாங்க, போலோ கேட்பாங்க.
சரி. ஆஹா.
நிறைய கஸ்டமர் எங்களுக்கு இந்த பிராண்டட் ஷர்ட்டுக்கு நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க.
Okay okay.
இப்போ இப்போ ரீசெண்டாக கூட நேற்று கூட ஃபாரின்லேருந்து ஒரு அண்ணா வந்து ஒரு இருபது பிராண்டட் ஷர்ட் இருபது எடுத்துகிட்டு போனாங்க. பிராண்டட் ஷர்ட்டில் அப்படி ஒரு இது. இப்போ இப்போ நார்மலாக ஜா யாழ்ப்பாணத்தில் எல்லாருமே பிராண்ட் பார்த்து கொடுத்த வெளிக்கிட்டாங்க, பிராண்டட் பார்த்து கொடுத்துறாங்க நிறைய பேர்.
Okay, S. ம். எஸ், முந்தைய ஒரு காலத்துல நான் ஸ்டைலிஷ் வெளியே பார்த்துட்டு இப்போ வந்து அவங்க பிராண்டுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க எல்லாருமே.
இப்போ வந்து பிராண்ட்
ஸோ பிராண்ட் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தான் தேடிட்டு இருக்காங்க. கண்டிப்பா பிராண்ட் லவர்ஸுக்கு வந்து இந்த ஷாப் கண்டிப்பா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு வாட்டி இருந்தாலும் வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ எடுக்காட்டிக்கும் பரவாயில்ல, ஒருக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களை அதை எடுக்காம போக மனசு விடாது இல்லையா? சரி, அடுத்து.
அது வந்து செக் ஷர்ட்ஸ் இருக்குது. இந்தியன் செக் ஷர்ட், இந்தியாவோட செக் ஷர்ட் தான் இது. இந்தியாவில இருந்து இருக்குது. கூல் காகிஸ்ன்னு சொல்லி பிராண்ட், நல்ல பிராண்ட்.
ஓகே.
இந்தியாவிலேயே கொஞ்சம் இந்தியாவோட M R P nine nine hundred forty இந்தியாவோட ப்ரைஸு அப்படி வரும்.
ஆஹா.
இந்தியாவிலேயே இது கூல் காகிஸ் கொஞ்சம் நல்ல பிராண்ட். நாங்கள் இந்த கூல் காகிஸ் பிராண்ட் மட்டும்தான் வச்சுக்கிறோம்.
ஓகே.
ஏன்னா இது இதுதான் கொஞ்சம் நல்ல பிராண்ட். நல்ல பிராண்ட்னா நல்ல ஃபேப்ரிக், நல்ல ஜூசெட், நல்லா பாவிக்கிறது கொஞ்சம் கூடவா இருக்கும்.
ஆ.
அதனால இந்த பிராண்ட் தான் மோஸ்ட்லி எடுத்து விற்கிறோம். இதில் இருக்க எல்லா ஷர்ட்டுமே கூல் காகிஸ் பிராண்டட் தான். நான் முதல் வேற வேற பிராண்ட் விற்றோம். ஆனால் அதோட ஜூஸுக்கும் இதோட ஜூஸுக்கும் நிறைய வித்தியாசம்.
ஓகே.
இது வந்து நல்ல வாஷ் வாஷ் அவுட்னு சொல்கிறேன்.
எஸ்.
இது வந்து இந்த ஃபேப்ரிக்கை வந்து நல்லா வாஷ் பண்ணி இதில் இருக்கிற கலர்லாம் போனதுக்கு அப்புறம் தான் இந்த ஷர்ட் தைப்பாங்க. அதனால திருப்பி நாங்கள் வாஷ் பண்ணிக்க இதுலேருந்து ஃபேட் அவுட் ஆகாது.
ஆஹா. ஓகே ஓகே ஓகே.
அதால இந்த ஷர்ட் நிறைய கஸ்டமர் கூல் காகிஸும் கேட்குற கஸ்டமர் நிறைய பேர் இருக்கிறாங்க.
நம்ம கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி ஷர்ட்ஸ் இந்த மாதிரி எஸ் ஒத்து வரும் இல்லையா?
மாடல் ஷர்ட் எனக்கு இருக்கும். இது வந்து நிறைய ஃபேப்ரிக் இருக்குது. இதில் வந்து நார்மலாக ஒவ்வொரு பிளேனாகவும் இருக்குது இதில். ஆனால் செக் ஷர்ட்லேயே நிறைய ஃபேப்ரிக் இருக்குது. அதில் ஹொட்டன் கொஞ்சம் கூட மிக்ஸ் ஆனது, கொஞ்சம் மிக்ஸ் ஆனது, பியூர் ஹொட்டன் அப்படி நிறைய ஃபேப்ரிக்ல இருக்குது. ஒவ்வொருத்தட்ட ஸ்கின் ஒவ்வொருத்தட்ட பொடிக்கு என்ன மாதிரி விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி வேர் பண்ணலாம்.
எஸ்.
இதில் கூட இந்த வெல்வெட் மெட்டீரியல் மாதிரி இருக்குது. அப்படி மெட்டீரியல் வைஸ் நிறைய நிறைய மெட்டீரியல் இருக்குது.
ஓகே.
இது ஒரு மெட்டீரியல், அது ஒரு மெட்டீரியல், ஹாஃப் ஸ்லீவ் ஃபுல் ஸ்லீவ்னு எல்லாமே இருக்குது. இது வந்து இதுவும் கொஞ்சம் ஃபேப்ரிக் சரியான மொத்தமான ஃபேப்ரிக் வந்து சாக்கு மாதிரி துணின்னு சொல்லுவாங்க, அந்த அப்படி அப்படி ஃபேப்ரிக்.
ம். இதெல்லாம் நல்ல யூசேஜ் இல்லையா?
ம்
சில பேர் இருக்காங்க இந்த ஒபிஷியல் வியாஸ் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க அதை விடவே மனசு வராது. பார்ட்டிஸுக்கு போனாலும் அதாவது ஒபிஷியலா போகணும் அப்படின்றவங்களுக்கு ஒபிஷியல்லே பார்ட்டி வியாஸ் இவங்கள்ட்ட இருந்துட்டு இருக்குது. கண்டிப்பா வந்து ஒபிஷியல் லவர்ஸுக்கு இது ஒரு விஷுவல் ட்ரீட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ காட்டலாமா?
ஆஃபீஸ் வேர் தான். ஆஃபீஸ் வேர்லேயே party wear printed.
Okay okay
இது வந்து ஓவரா பிரிண்டட்டா அவ்வளோத்துக்கு ஒக்வேர்டா இருக்காது, ஆனால் சிம்பிளா நல்லா இருக்கும். இது வந்து பிளேசஸ்குள்ளேயும் போடுவாங்க சிலர், code போட்டு அதுக்குள்ளேயும் போடுவாங்க.
okay
இல்லாட்டி ஃபங்க்ஷனுக்கு போகணும், நீட்டாக போகணும், அதே டைம் கலர்ஸாகவும் போகணும், அப்படி போகணும்னா இந்த பார்ட்டி வேர் ட்ரை பண்ணுறது பெட்டர். இது ஜோஹட்சன் சொல்லி கொழும்புல இருக்கிற பிராண்ட் தான், ஸ்ரீலங்கன் பிராண்ட் தான்.
okay.
ஆனால் வந்து இத்தாலியானோன்ற ஒரு ஃபேப்ரிக், இத்தாலியிலேருந்து இருக்கிற ஒரு ஃபேப்ரிக்ல தான் இந்த ஷர்ட் செய்கிற. இந்த பிரிண்டட் ஷர்ட் கொஞ்சம் ஸ்ட்ரெச்சபிளாகவும் இருக்கும், அதே டைம் பிரிண்டட்டாகவும் இருக்கும்.
ஆஹா
இது வந்து பார்ட்டிக்கு போட்டுக்கொள்ளலாம், இல்லை ஃபங்க்ஷனுக்கு கொஞ்சம் நீங்கள் யூனிக்காக தெரியும்னு சொன்னால் இப்படி ஒஃபிஷியலில் பார்ட்டி வேர் ட்ரை பண்ணுறது மச் பெட்டராக இருக்கும்.
எஸ். ஓகே, அதாவது ப்ரைஸஸ் என்ன மாதிரி?
வேறு பிளெயினாக போடாமல்.
இது எல்லாத்தோடையும் சேம் ப்ரைஸா இல்லை அது பிராண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி மாறுமா?
இல்லை, இது வந்து இது வந்து அவங்களோட பேஜில் விற்கிற ப்ரைஸ் வந்து four thousand two ninety five.
okay,
நாங்கள் கஸ்டமருக்கு டூ நைன்டி ஃபைவ் லெஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ஃபோர் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க சார்.
ஃபோர் தௌசண்ட் இல்லை three thousand eight hundred, three thousand seven hundred, three thousand five ஹண்ட்ரட்டுக்கும் இருக்குது.
okay
ஒவ்வொரு ஒவ்வொரு ஃபேப்ரிக்கை பொறுத்து இருக்குது.
ஓகே சரி, ஓகே. அடுத்த ஷெல்டருக்கு நாங்கள் வந்தாச்சு. ஸோ இது ஃபுல்லாக வந்து சிக்னேச்சர் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அண்ணா,
இது இந்த ட்ரக் ஃபுல்லாக இருக்கிறது சிக்னேச்சர் ஷர்ட்ஸ் தான். சிக்னேச்சர் ஷர்ட்ஸ் நார்மலாக எல்லாருக்குமே தெரியும் தான். சிக்னேச்சர் பிளெயின் ஷர்ட்ஸ் இருக்குது, லைன் ஷர்ட்ஸ் இருக்குது, செக்ஸில் இருக்குது. சிக்னேச்சரும் affordable price two thousand four four ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் மட்டும் சிக்னேச்சர் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. அவங்க அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வாங்கிக்கொள்ளலாம்.
எஸ்,
அது வந்து டூ தௌசண்ட் சைஸஸ் வந்து நார்மலாக ஃபிஃப்டீன்ல இருந்து செவன்டீன் அண்ட் ஹாஃப் எயிட்டீன் மட்டும் இருக்குது.
சைசஸ் என்ன மாதிரி இதுக்கு? ஓகே, அப்போ பிரச்சனை இல்லை, எல்லா சைஸ்ல இருக்கிறவங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ள முடியும்.
ஆ நார்மலாக ஃபிஃப்டீன்ல இருந்து செவன்டீன் அண்ட் ஹாஃப் எங்கள்கிட்ட தான் கூட பேர் வந்து பிக் சைஸில் எங்கள்கிட்ட சிக்ஸ் எக்ஸ்எல் மட்டும் இருக்குது shirt.
Okay okay yes
Six X L seven six X L மட்டும் இருக்குது ஷர்ட்.
ஓகே. அடுத்து நாங்கள் என்ன பிராண்ட் பார்க்க போறோம்?
இந்த ஷெல்ஃப் ஃபுல்லாக வேண்டேஜ் ஜோவட்சன் சொல்லிட்டு ரெண்டு பிராண்ட் இருக்குது.
ஓகே
ரெண்டுமே கொஞ்சம் நல்ல பிராண்ட் தான், கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான பிராண்ட். ஓவர் எக்ஸ்பென்சிவான இல்லை, ஓகேவான ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கும்.
ஓகே, அதுக்கு என்ன ரீசன் எக்ஸ்பென்சிவ்?
அவங்களோட மெட்டீரியல் கொஞ்சம் நல்லா இருக்கும், அடுத்த டிசைன் வைஸும் நல்லா இருக்கும்.
Ah
அவங்களோட fabric அந்த ஸ்டிச்சிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
okay okay
சிலருக்கு இந்த பிராண்ட் கொஞ்சம் பிடிக்கும். வேண்டேஜ் ஜோவட்சன் வேண்டேஜ் கேட்டு வர கஸ்டமரும் கூட தான். அவங்க என்ன ஃபேப்ரிக்கல் கொஞ்சம் இதாக இருக்கும், டிசைன் வைஸ் நல்லாயிருக்கும். இது இது ஜோவட்சன் சொல்லி அந்த பிராண்ட் அவங்களோட இந்த ஃபேப்ரிக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக்காக இருக்கும்.
okay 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 yes, feel பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு இதை பார்க்கும் பொழுதே. ஸோ இதோட ப்ரைஸஸ் என்ன மாதிரி?
இது வந்து த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே, அடுத்து வந்து இவங்க பிராண்டட் மட்டும் இல்லைங்க, இவங்களே ஒரு ஓன் பிராண்டை கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது எஸ் ஒன் அப்படின்னு சொல்லி மெட்டீரியல்ல. ஸோ
இதுதான் எங்களோட மெட்டீரியல் எஸ் ஒன்னு சொல்லி எங்களோட ஓன் பிராண்ட் shirt.
S
இந்த ஷர்ட்ஸ் வந்து மெட்டீரியல் வைஸ் நல்ல மெட்டீரியல் தான். இது Chinese சைனாலேருந்து எங்களோட பஸ் வந்து சைனாலேருந்து எடுத்து தான் இந்த மெட்டீரியல் கொஞ்சம்.
okay ஓகே ஸ்விட்ச் பண்ணி இங்கே நீங்கள் வித்துட்டு இருக்கீங்க.
ம்
ஸோ என்ன ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது வந்து ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. நாங்கள் வந்து நார்மலாக three thousand five hundred three thousand eight ninety five தான் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச்.
Okay
நான் eight ninety ஃபைவ்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் இந்த ஷர்ட்ஸில் இருக்குது, ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது.
okay okay ah
அது இந்த ஒரு இப்படி இந்த கலரில் நீங்கள் நூறு ஷர்ட் வேணும்னாலும் எங்களோட கடையில் எடுத்துக்கலாம்.
okay okay same.
L எல்லா கலர் நிறைய கலர்ஸ் இருக்குது. ப்ளூ, பிங்க், க்ரீன், இப்போ மோஸ்ட்லி வெட்டிங்குக்கு போடுற ஆட்கள் நிறைய வேஷ்டிக்கு இங்கே எங்கள்கிட்ட வந்து எடுப்பாங்க.
ஓகே.
ஐம்பது ஐம்பது நூறு
அப்படி உங்கள்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணணுமெண்டா எத்தனை நாளைக்கு முன்னாடி ஆர்டர் கொடுக்கணும்?
எங்கள்கிட்ட ஒரு எங்கள்கிட்ட நார்மலாகவே ஸ்டொக் இருக்குது, மேலே ஃபுல் ஃப்ளோரில் இருக்குது, நிறைய ஷர்ட்ஸ் இருக்குது, இந்த ஷர்ட் ஸ்டொக்ஸ் இருக்குது.
ஓகே.
அப்படி ஸ்டொக்ஸ் இல்லைன்னாலும் ஒரு த்ரீ டேஸ்லேயே நாங்கள் உங்களுக்கு செஞ்சு தந்துடுவோம்.
ஆஹா. ஓகே
ஒரு பத்து பன்னெண்டு ஷர்ட் தான் கூட வேணும்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு நாள்லேயே ஒரு நாள்லேயே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே. சரி, இப்போ நாங்கள் அடுத்து வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும் வெட்டிங் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஹோட் ஷூட் அப்படின்றது வந்து அநேகர் வந்து தேடி எங்கடா நல்லது இருக்குது, எங்கடா எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஷாப்பில் வந்து அதே மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் வந்து இவங்க வந்து ஸ்ட்ரெச் பண்ணியும் கொடுக்குறீங்க இல்லையா?
ஆமாம், எங்களுக்கு ஓன் டெய்லர் ஷாப் இருக்குது.
எஸ்.
டெய்லர் ஷாப்பில் நீங்கள் என்னைக்கு ஆர்டர் கொடுத்தா நாளைக்கு பிளேசஸ் எடுத்துருவோம்.
ஓகே.
அப்படி
இப்படி எங்கெங்க இருக்குது, அதாவது உடனே கொடுத்து உடனே எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இந்த காலத்துல. ஸோ அவங்க கண்டிப்பா வந்து இன்றைக்கு ஆர்டர் கொடுத்தாலும் நாளைக்கு அவங்க உங்களுக்கு ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ ப்ரைஸ் என்ன மாதிரி, நம்ம உடனே நாங்க கொடுக்கும் பட்சத்துல என்ன மாதிரி?
ஸோ நார்மலாக இதில் இருக்கிற பிளேசஸ் இதில் வந்து எயிட்டீன் தௌசண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே
அதை விட ப்ரைஸ் குறைவாகவும் இருக்குது பிளேஸ். அதுக்கு அந்த மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச் மாறும்.
ஓகே
ஆனால் இதில் இருக்கிற பிளேசஸ் நார்மலாக எயிட்டீன்ல இருந்து ஃபோர்ட்டி டூ மட்டும் இருக்குது அந்த பிளேசஸ் ஃபுல் செட்.
ஓகே ஓகே. பார்க்கலாமா நாங்க?
ஆ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் ப்ரோ. இந்த ஒவ்வொரு ஃபேப்ரிக் ஒவ்வொரு மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சஸ் மாறும்.
ஓகே. ஒரு மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் சேஞ்ச் ஆகும்.
கலர்ஸ் நிறைய இதுலேயே ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணியே இருக்குது. இப்போ ஆக எமர்ஜென்சி எங்களுக்கு உடனே தேவை அப்படி, நாளைக்கு இப்போ விடியல விடிய தேவை அப்படி ஏதாச்சும் ஸ்ட்ரகிள்ஸ்னா இதில் இருக்கிறதே அவங்களுக்கு நார்மலாக இதில் வந்து தேர்ட்டி சிக்ஸில் சைஸ் தேர்ட்டி சிக்ஸில் இருந்து ஃபோர்ட்டி எயிட் எயிட் மட்டும் இருக்குது எங்கள்கிட்ட சைஸ்.
ஓகே ஓகே ஓகே
நார்மலாக எல்லாருக்குமே செட் ஆகும்.
ஓகே.
ஃபோர்ட்டி சிக்ஸ் சின்ன சைஸ்லேருந்து ஃபோர்ட்டி எயிட் பெருசு மட்டும் இருக்குது கோட் செட் ஆகும்.
ஆஹா.
அப்படி செட் ஆகலைன்னா உடனே தச்சு தருவாங்க, பிரச்சனை இல்லை. எங்கள்கிட்ட இது ஸ்டோரில் தச்சு கொள்ளலாம்.
ஓகே ஓகே.
இது வந்து
அப்படி நீங்க உடனே அப்படின்னும் பொழுது ஏதாவது எக்ஸ்ட்ரா பேமெண்ட் அந்த மாதிரி எடுப்பீங்களா இல்லாட்டிக்கு?
இல்லை இல்லை அப்படி இல்லை, நார்மலாக கோட் எவ்வளோ ப்ரைஸோ அதே ப்ரைஸ் ரேஞ்சுக்கு தான் எடுப்போம்.
Okay okay.
இது வந்து twenty three thousand nine hundred வருது இந்த பிளேசர்.
ஆஹா.
இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க, ஒரு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி வரும்.
கண்டிப்பா.
ஃபுல் செட் கோட்டும் ஜீன்ஸும் இதோட சேர்ந்து வரும், அதே ப்ரைஸ் வரும்.
ஓகே. எஸ். இதுவும் சேம் அதே ப்ரைஸ் தான்.
இது வந்து இது வந்து டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்.
ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க.
இந்த க்ரீன் வந்து டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் அந்த மாதிரி வரும்.
ஓகே.
இப்போ கூட இந்த க்ரீன் வந்து கொஞ்சம் ரன்னிங் ஃபாஸ்ட்டாக இருக்குது.
சரி. ஓகே. அதிகமாக வந்து எந்த மெட்டீரியல் இருக்கக்கூடிய சூட்ஸ் இங்கே பர்ச்சேஸ் பண்ணுவாங்க?
நம்மளாக கொஞ்சம் ஃபெப்ரிக் வந்து கொஞ்சம் ரிச்சாக பார்க்கக்குள்ள ரிச் லுக் கொடுக்குற ஃபெப்ரிக் இருக்கும்.
ஆ ஓகே ஓகே
அதுகளை தான் கூட விரும்புவாங்க. வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு தானே கோட். நார்மலாக கன்ஃபகேஷனுக்கு கோட் எடுக்க வரவங்க நார்மலாக பிளாக்கில் நார்மல் மெட்டீரியல் ப்ரைஸ் ரேஞ்ச் நார்மலாக இருக்கிற மாதிரி மெட்டீரியல் எடுப்பாங்க.
எஸ் ஆஹா
வெட்டிங்க்கு அதுகளுக்கு எடுக்கிறவங்க கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் பார்த்து எடுப்பாங்க.
ஓகே, அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது குர்தா. ஸோ கண்டிப்பாக இது வந்து இந்த வெட்டிங் சீசனுக்கு தான் இது தேவைப்படும் அதிகமாக. அதுக்கப்புறம் பெருசாக போட்டு நாங்கள் பார்க்குறது இல்லை. ஸோ ஷூட் அந்த மாதிரி எடுப்பாங்க. அண்ட் வந்து வெட்டிங்ஸுக்கு தான் அதிகமாக இது யூஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து நம்ம மகாராஜாவாக தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினச்சா அதுக்கான டிசைன்ஸுமே இதுக்கு அவங்க கிட்டே இருந்துட்டு இருக்குது. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் வந்து ரொம்ப கிராண்டாகவுமே இருந்துட்டு இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் என்னென்ன?
தேர்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி டூ தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஆ ஓகே
இந்த இது எல்லாமே இந்தியன்ட தானே, இந்தியாவிலேருந்து வர்றது தானே. அப்போ கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படி தான் இருக்கும். தேர்ட்டி தௌசண்ட்லேருந்து இருக்கும்.
ஓகே
டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. அது ஒவ்வொரு ப்ரைஸ் ரே ட்ரெஸ்ஸுக்கும் ஒரு டிஸ்கவுண்ட்டுகள் வரும்.
ஓகே. இவ்வளவு கலர்ஸ் தானே இருக்கு? இல்லை போனால் நிறைய கலர்ஸ்?
இல்லை, நிறைய இருக்குது. எங்கள் டிஸ்பிளேக்கு இவ்வளோ தான் வைக்கலும், அதனால் இவ்வளோத்தை வச்சு விற்கிறோம்.
ஓகே ஓகே. இதை தாண்டி உங்களுக்கு என்ன கலர்ஸில் வேணுமோ, என்ன டிசைன்ஸில் வேணுமோ, சில பேர் வந்து சிம்பிளாக விரும்புவாங்க, சில பேர் வந்து கிராண்டை விரும்புவாங்க. உங்களுக்கு எது டேஸ்ட், அதாவது வந்து எது பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க கிட்ட கண்டிப்பாக இருக்குது. அண்ட் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவுமே இருக்குது. நான் நிறைய இடங்கள்ல ரிவ்யூ பண்ணியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி ப்ரைஸஸ் இங்கே தான் என்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதே நான் நினைக்கிறேன் வெளியில் ஒரு ஐம்பதாயிரம் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
இது ஃபுல் செட் வந்துடும். மோஸ்ட்லி வரும், அப்படி தான் வரும்.
ஸோ கண்டிப்பாக இங்கே வந்து தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்றது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்துட்டு இருக்குது. ஓகே, அடுத்து வந்து நாங்கள் பார்க்க போகின்றது பேண்ட்ஸ் இல்லையா? ஸோ
பேண்ட்ஸ் பார்ப்போம். டெனிம் இது வந்து சிக்னேச்சர் கம்பெனியோட பேண்ட் வந்து.
okay, denim.
அப்புறம் ஒவ்வொரு பிராண்டட் டெனிமும் இருக்குது. இது சூப்பர் ட்ரைன்னு வரும். இது பொப்பி ஜீன்ஸ்ன்னு சொல்லி அமெரிக்கன் பிராண்ட் ஒன்று.
ஓகே
அப்புறம் இது டொமி கில்ஃபிகர்னு சொல்லிட்டு டொமி டொமி பிராண்ட். இப்படி நிறைய பிராண்ட் ஜீன்ஸ் இருக்குது. இது அந்த ஃபோர் தௌசண்ட்லேருந்து டெனிம் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே, ப்ரைஸஸ் என்ன மாதிரி? ஓகே,
ஃபோர் தௌசண்ட்லேருந்து செவன் தௌசண்ட் மட்டும் டெனிம்ஸ் இருக்குது.
கண்டிப்பா மக்களே, இன்றைய தினம் இந்த அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக எஸ் ஒன் என்ற ஷாப்புக்கு இணைந்திருந்தோம். ஸோ இங்கே வந்து பலதரப்பட்ட ட்ரெஸ்ஸஸ், பிராண்டட் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பார்த்துருந்தோம். ஸோ கண்டிப்பாக பிராண்டட் லவர்ஸுக்கு இந்த மாதிரியான தொகுப்பு கண்டிப்பாக ஒரு ட்ரீட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இந்த ஷாப்பை வந்து ஒரு வாட்டி என்றாலும் விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிரியோசனமான ஒரு தொகுப்பாகத்தான் இது இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட இவ்வளவு நேரம் இந்த நேரத்தை எல்லாம் ஒதுக்கி எங்களோட இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ரிவ்யூ பண்ண நிலுஜனுக்கு நன்றி. ஸோ வந்து ஏதாவது ஒரு விடயத்தை இறுதியாக நீங்கள் பகிர்ந்து கொள்ளணும் உங்களோட ஷாப்பை பற்றி அப்படின்னு சொல்லி சொன்னால் பகிர்ந்து கொள்ளலாம்.
எங்களோட ஷாப்பில் வந்து நார்மலாக மென்ஸுக்கான எல்லா ஏ டு செட் திங்ஸ் வந்து எங்களோட ஷாப்பில் இருக்கும்.
ஓகே
நீங்கள் வார உங்களுக்கு மென்ஸுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸும் எங்களோட நார்மலாக நீங்கள் பதினஞ்சு பதினாறு வயசுக்கு மேலே இருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸும் எங்களோட ஷாப்பில் இருக்கும். ஏ டு செட் ட்ரெஸ் இருக்குது, ஷூஸ் இருக்குது, பெல்ட் இருக்குது, வாலெட் இருக்குது, அப்புறம் எல்லா மாடல் ஷர்ட் இருக்குது, ஆஃபீஸ் ஷர்ட் இருக்குது, டிஷர்ட் இருக்குது. ஆஃபீஸ் ஆஃபீஸ் யூசர்ஸுக்கும் வெட்டிங்குக்கும் நீங்கள் சும்மா கேஷுவலாக போடுறது எல்லாத்துக்குமே பாய்ஸுக்கு தேவையான எல்லாமே எங்களோட ஷாப்பில் இருக்குது.
ஓகே.
ஒருக்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எங்களோட ஷாப்பில் என்னென்ன சாமான் திங்ஸ் இருக்குதுன்னு சொல்லி.
கண்டிப்பா அவங்க வந்து பார்ப்பாங்க. நீங்க அவங்க வரும்பொழுது டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா? அது அவங்களோட கண்டிப்பான ஒரு கேள்வியா இருக்கு.
கரெக்டாக எங்களோட நார்மலாக எங்களோட எல்லா கஸ்டமருக்குமே நாங்கள் ஈக்குவலான டிஸ்கவுண்ட் தான் கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே.
ஏன்னா எல்லா எல்லாருக்குமே சமனான டிஸ்கவுண்ட் தான் இங்கே மோஸ்ட்லி இருக்கும்.
எஸ். அங்காடி தெரு பார்த்துட்டு வர ரசிகர்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா?
அதனால கட்டாயம் நான் பொஸ்ஸட்டை தான் கேட்கணும். பொஸ் சொன்னாருன்னா கட்டாயம் நான் கொடுப்போம்.
கண்டிப்பா பஸ்ஸோட பரிந்துரையின் கீழ் அங்காடி தெருவை பார்த்துட்டு வர நேயர்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லிட்டாரு. ஸோ இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றிகள். தொடர்ந்தும் DAN Tamil Oli நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்களின் ராஜ். நன்றி நேயர்களே.